அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, மாதங்களின் தமிழ் பெயரை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். தமிழ் மாதத்தில் பன்னெண்டுத்துக்கும் தூய தமிழ் ராசி அடிப்படையில் அமைந்த தமிழ் பெயர்களை தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியாது, அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். இப்போ சித்திரைனா மேழம், வைகாசினா விடை, ஆனினா ஆவடை, ஆடினா கடகம், ஆவணினா மடங்கல், புரட்டாசினா கன்னி, ஐப்பசினா துளை, கார்த்திகைனா ஒளி, மார்கழினா சிலை, தைனா சுரவம், மாசினா கும்பம், பங்குனினா மீனம். இது வந்து தூய தமிழில் குறிப்பிட்ட பன்னிரெண்டு ராசிகள் தமிழ் பெயர்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.